வணக்கம் அன்பு மக்களே, இந்த வார அரசியல் அப்டேட்டுகளை, சுவாரஸ்யமான தகவல்களை, அரசியலுக்கு பின்னாடி நடக்கக்கூடிய சுவாரஸ்ய நிகழ்வுகளை, அடுத்தடுத்து அரசியல் நிகழக்கூடிய மாற்றங்களை கேட்க உங்க காதுகளை தயார் பண்ணிட்டீங்களா? வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். எப்படி மத்திய அரசு அமலாக்கத்துறையை வச்சுட்டு தமிழ்நாட்டுல திமுகவுக்கு செக் வைக்கிறாங்களோ அதே மாதிரி அதிமுக பாஜக கூட்டணிக்கும் செக் வைக்கக்கூடிய முயற்சியில இருக்கு தமிழ்நாடு அரசு. என்ன சமாச்சாரம் அப்படின்னு நீங்க ஆர்வமா கேட்கறது எங்களுக்கும் புரியுது. வேற என்னங்க, கோடநாடு கொலை விவகாரத்தை தூசி தட்டி எடுக்க தமிழ்நாடு அரசு முடிவு பண்ணியிருக்காங்க. இந்த கொலை வழக்குல அன்னைக்கு ஆட்சியில இருந்த அதிமுக முக்கிய புள்ளிகளுக்கு தொடர்பு இருக்கு அப்படின்னு பரபரப்பா பேசுனாங்க இல்லையா, அது உண்மையா அப்படிங்கிறதும் கூடிய சீக்கிரமே தெரிஞ்சிரும் அப்படிங்கிறாங்க நமக்கு ரொம்பவே நெருக்கமான காக்கிகள் வட்டாரம். இதுக்கான முஸ்தப்புகள்ல விசாரணை அதிகாரிகளும் தீவிரமா இறங்கி இருக்கிறதா தகவல்கள் வந்துட்டு இருக்கு. கோடநாடு கொலை வழக்குல தங்களை சம்பந்தப்படுத்தி பேசுறது முழுக்க முழுக்க பொய்யுங்க, அதுல துளி கூட உண்மை இல்லைங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி ஏற்கனவே தெளிவா சொல்லிட்டு வர்றாரு. அப்புறம் காக்கிகளுக்கு என்னவா அப்படின்னு கேட்டா, அரசியல் லாபத்துக்காக எங்க இமேஜை டேமேஜ் பண்றாங்கன்னு எடப்பாடி சொல்றது உண்மையா இல்லையானே இதுல முடிச்சு அவுந்துருங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த கேள்விகளோட இந்த வழக்க விவரிச்சு வர்றவங்களை தொடர்ந்து இன்னொரு முக்கியமான அப்டேட்டும் சொல்றாங்க. அவங்க சொன்ன முதல் வார்த்தையே, நாங்க சம்மன் அனுப்பி விசாரிக்க போறது எடப்பாடி தரப்பு ஆட்கள் இல்லைங்க, கோடநாடு பங்களாவை பொறுத்தவரை அது சசிகலா பெயர்ல இருக்கு, அதனால இத பத்தின முழு விவரமும் தெரிஞ்சவங்க சசிகலாவோட உறவினர் இளவரசி தான், அவங்களுக்கு தான் எந்த பொருள் எங்க இருந்துச்சு அப்படிங்கக்கூடிய விவரங்கள்லாம் தெரியும். அதனால அவங்க கிட்ட கோடநாடு பங்களால என்னென்ன பொருட்கள்லாம் மிஸ் ஆகி இருக்குன்னு விசாரிக்க போறோம்னு சொல்றாங்க. ஆரம்ப காலத்துல முதல் கட்ட விசாரணைக்கு சரிவர கோஆபரேட் பண்ணாத சசிகலா டீம் இந்த முறை முழுமையா கோஆபரேட் பண்றோம்னு காக்கிகளுக்கு உத்தரவாதம் கொடுத்திருக்காங்களாம். இந்த ரிப்போர்ட்டை பேஸ் பண்ணி எடப்பாடி அன்கோவிடம் விசாரிக்கிறதுன்னு காவல்துறை அதிகாரிகளும் முடிவு பண்ணியிருக்காங்களாம். இதுக்கு தேவையான அடிப்படையான ஒர்க்ஸ்க்காக சில செல்போன் டவர்ஸ் டீடைல்ஸ் எல்லாம் காக்கிங்க ஏற்கனவே எடுத்துட்டாங்களாம். யார் யார்கிட்ட கோடநாடு கொலை வழக்குல சம்பந்தப்பட்டவங்க பேசினாங்க, இதுக்காக இவங்க பயன்படுத்தின சிம் கார்டு அதோட டீடைல்ஸ் எல்லாம் காக்கிகள் வசம் ஏற்கனவே இருக்கான். இந்த விவகாரத்துல முதலமைச்சர் மு க ஸ்டாலினோட கிரீன் சிக்னல் கிடைச்சிருச்சுன்னா விசாரணை ஜெட் வேகத்துல நடக்கும்னு கொடநாடு பக்கம் பேசிக்கிறாங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமி தரப்புல எங்கள்கிட்ட மடியில கனம் இல்லைங்க, அதனால வழியிலையும் பயம் இல்லை அப்படிங்கிறாங்க. அது சரி, விடிஞ்சா தெரிய போது சூரியன் கிழக்கா மேற்கான்னு. வர்ற சட்டமன்ற தேர்தல் பரப்புரையில கோடநாடு விவகாரம் தான் ஹாட் டாபிக்கா இருக்க போகுதுன்னு இப்பவே தெரியுதுங்க. ஆனா ஆளுந்தரப்பை பொறுத்தவரை இந்த விவகாரத்துல சம்பந்தப்பட்ட எல்லாரையும் தேர்தலுக்கு முன்னாடியே கைது செஞ்சு ஜெயிலுக்கு அனுப்ப தயாராகிட்டு இருக்காங்க அப்படின்னு ஒரு பேச்சும் அடிபடுது. கோடநாடு விவகாரத்துல யாரு விசாரணைக்கு ஒத்துழைச்சாலும் ஒத்துழைக்காட்டாலும் வழக்கோட உண்மை நிலையை கண்டுபிடிக்க இஸ்ரேல் ஸ்டைல்ல டெக்னாலஜியை பயன்படுத்தணும் அப்படின்னு காக்கிகள் கராரான முடிவுல இருக்காங்களாம். அப்படியே நம்ம அடுத்து ஆளுங்கட்சி பக்கம் வருவோம். பொன்முடி அமைச்சர் பதவியை இழந்த நாள்ல இருந்தே ரொம்பவே சோகத்துல இருக்காராம். இதை பார்த்துட்டு அவரோட குடும்ப உறவுகளே பொன்முடிக்கு நெருக்கமானவங்களுக்கு எல்லாம் போன் போட்டு அவரோட வீட்டுக்கு வர வச்சு பொன்முடி கிட்ட கொஞ்ச நேரம் ஆறுதலா பேசிட்டு போங்கங்க அப்படின்னு போன் போடுறாங்களாம். இதற்கிடையே விழுப்புரம் மாவட்டத்துக்கு பொறுப்பு அமைச்சரா யார போடலாம்? ஏன்னா அந்த மாவட்டத்துல ரெண்டு அமைச்சர்கள் இருந்தாங்க. செஞ்சி மஸ்தான் ஏற்கனவே பதவியை இழந்துட்டாரு. வாய்க்கொழுப்பு பேச்சால சமீபத்துல பொன்முடியும் பதவியை இழந்துட்டாரு. இதனால விழுப்புரம் மாவட்டத்துக்கு யார பொறுப்பு அமைச்சரா போடலாம்னு திமுக தலைமை யோசிச்சுட்டு இருக்கு. இதை கேள்விப்பட்ட அமைச்சர் கே என் நேரு, நான் வேணா விழுப்புரம் மாவட்டத்தை பாத்துக்கிறேங்க, நானும் பொன்முடியும் ஒரே செட்டு, ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ், அதனால என்ன போட்டீங்கன்னா அவருக்கு மன வருத்தமும் வராதுன்னு முதல்வர்கிட்ட ஒரு பிட்டா போட்டிருக்காரு. அதோட கன்னியாகுமரி மாவட்டத்தோட பொறுப்பு அமைச்சரா இத்தனை நாளா தங்கம் தென்னரசு தான் இருந்தாரு. ஆனா இப்ப அந்த மாவட்டத்தோட அமைச்சரா மனோ தங்கராஜ் வந்துட்டாரு. அதனால தங்கம் தென்னரச நெல்லைக்கு மாத்திடலான்னு நேருவே யோசனையும் சொல்லியிருக்காராம். இதன் மூலமா இப்ப நெல்லையில பொறுப்பு அமைச்சரா இருக்கக்கூடிய கே என் நேரு சீக்கிரமே நெல்லைக்கும் பை பை சொல்ல தயாராயிட்டாரு அப்படின்னு சொல்றாங்க நேருக்கு நெருக்கமானவங்க. நெல்லையை விட்டு போறதுக்கு வேற ஏதாவது காரணம் இருக்கா, பிரச்சனை கிச்சனை இருக்கா அப்படின்னு விசாரிச்சா, சும்மா இருங்கங்க, நேருவுக்கும் வயசாயிருச்சு இல்லைங்க, திருச்சி நெல்லை சென்னைன்னு அலைய முடியல, அத்தோட நெல்லை தனக்கு தொல்லைன்னு அவர் நினைக்கிறாராம். அதே மாதிரி செந்தில் பாலாஜி அமைச்சர் பதவியில இல்லாத காரணத்தால அவருக்கு பதிலா கோவை பொறுப்பு அமைச்சரா முத்துசாமி மீண்டு வர வாய்ப்பு இருக்குன்னு அறிவாலய வட்டாரங்கள்ல பேசிக்கிறாங்க. ஆனா செந்தில் பாலாஜி தரப்போ அதெல்லாம் இல்லைங்க, அண்ணன் அமைச்சரா இல்லாட்டாலும் கோவை பொறுப்பு அண்ணனை விட்டு போகாதுன்னு சூடம் ஏத்தி சத்தியம் மட்டும்தான் பண்ணலைங்க. அதுக்கு இன்னொரு உதாரணமும் காட்டுறாங்க. செந்தில் பாலாஜி பதவி இழக்கிறதுக்கு முந்தைய நாள் நிகழ்ச்சியே கோயம்புத்தூர்ல தான் நடத்துறாங்க. அந்த நிகழ்ச்சியில துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலினே கலந்துகிட்டாரு. இதுவே கொங்கு செந்திலுக்கு தான் அப்படிங்கிறதுக்கான குறியீடு தான் அப்படின்னு சொல்றாங்க. செந்தில் பாலாஜிக்கு மேற்கு மண்டல அமைப்பு செயலாளர்னு கூடுதல் பொறுப்பும் கொடுப்பாங்க அப்படின்னு ஆருடம் சொல்றாங்க செந்தில் பாலாஜிக்கு நெருக்கமானவங்க. ஆனா எது எப்படியோங்க, இதுக்கெல்லாம் முடிவு மதுரையில கூடுற திமுக பொதுக்குழு கூட்டத்துக்கு முன்னாடியே தெரிஞ்சிடும்னு அறிவாலய வட்டாரங்கள் தெரிவிக்குது. அதே மாதிரி தேர்தல்ல ஒவ்வொரு ஓட்டும் முக்கியம் அப்படிங்கிறதால அதுக்கு வசதியா மாநகர பகுதி ஒன்றிய செயலாளர்களோட எண்ணிக்கையை அதிகரிக்கவும் திமுக தலைமை முடிவு செஞ்சிருக்கான். இப்படி புதிதாக நியமிக்கப்படக்கூடிய நிர்வாகிகள் ஒவ்வொரு வாக்காளர்களை பற்றி முழுமையா அறிஞ்சவங்களா இருப்பாங்களாம். இவங்க ஒவ்வொருத்தரும் நூறு ஓட்டுக்கு ரெண்டு நபர்களை நியமிச்சு மக்களோட மனங்களை கரைச்சு வாக்குச்சாவடி மையம் வர கூட்டிட்டு வந்து திமுகவுக்கு ஓட்டு போட வைக்கிற வேலையை செய்யணுமா. அதெல்லாம் சரி, வேட்பாளர் யாருங்கிறத திமுக தலைமை பார்த்துக்கும், அதை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டாம்னு கட்சியோட தலைவர் ஸ்டாலினே சொல்லியிருக்காரே, இதுல ஏதாவது சூட்சமம் இருக்கான்னு விசாரிச்சா இல்லாமலா இப்படி ஒரு வார்த்தையை சொல்ல போறாரு. இந்த முறை திமுக வெற்றி பெறக்கூடிய வேட்பாளர் யாருங்கிறத பென் அப்படின்னு சொல்லக்கூடிய தனியார் நிறுவனம் எடுத்து கொடுக்கக்கூடிய சர்வே முடிவை பொறுத்து தான் அமைய போதான். இந்த நிறுவனமே முதலமைச்சரோட மருமகன் சபரீசனுக்கு நிறுவனம், அவருடைய சொந்தமான நிறுவனம் அப்படின்னு ஒரு பேச்சு அடிபடுது. இதனால மாவட்ட செயலாளர்களோட ஆதரவோட எம்எல்ஏ ஆகிடலான்னு மாவட்ட செயலாளரையே பிள்ளையார் வந்து எப்படி சிவன் பார்வதியை சுத்தி வந்து மாம்பழத்தை வாங்கினாரோ அதே மாதிரி மாவட்ட செயலாளர்களையே சுத்தி வந்தவங்க இப்ப கலக்கத்துல இருக்காங்களாம். பென் டீமோட ரிப்போர்ட் மட்டும் போதாதான், உளவுத்துறை அந்த வேட்பாளர்கள் மீது வழக்கில் ஏதாவது இருக்கா அப்படிங்கிறது குறிச்சும் விசாரிச்சு அறிக்கை கொடுக்குமா. இப்படித்தான் சட்டமன்ற தேர்தல்ல வேட்பாளர்களை திமுக தேர்வு செய்ய போதான். இதை கேட்டு யாரை பிடிச்சா தொகுதியை பிடிக்கலாம் அப்படின்னு இப்பவே உடன்பிறப்புகள் அலையோ அலன்னு அலைய தொடங்கிட்டாங்க. அடுத்ததா நடிகர் விஜய் சமாச்சாரத்துக்கு வந்துடலாம். அதிமுக பாஜக கூட்டணிக்கு நடிகர் விஜயோட கட்சியை எப்படியாவது கொண்டு வந்துடணும்னு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா சொன்னதா செய்திகள்லாம் ரெக்க கட்டி பறக்குது. இது தொடர்பா தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள்கிட்ட நம்ம nxtwave டீம் சார்பில் விசாரிச்சோம். அவங்கள பொறுத்த வரைக்கும் எங்க தலைவர் விஜய யாரு சிஎம் வேட்பாளரா ஏத்துக்கிறாங்களோ அவங்க கூட தான் கூட்டணின்னு தெளிவா சொல்லிட்டாங்களாம். விஜயகாந்தாது கடவுளோடும் மக்களோடும் தான் கூட்டணின்னு முதல்ல சொல்லிட்டு இருந்தாரு. ஆனா விஜய் முதல் பால்லே சிக்ஸர் அடிச்சு தன்னை சிஎம்னு ஏத்துக்கிறவங்களோட தான் கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டாரு. அது மட்டும் இல்லாம பாயாச கூட்டணியும் பாசிச கூட்டணியும் கடுமையா எதிர்த்து அரசியல் செஞ்சாதான் நம்ம ஆட்சிக்கு வர முடியும், இல்லைன்னா கேப்டன் விஜயகாந்த் கட்சி மாதிரி நாமளும் காணாம போயிடுவோம்னு விஜய்க்கு அட்வைசரா இருக்கக்கூடிய சில ரிட்டையர்டு ஐஏஎஸ் அதிகாரிகள் எடுத்து சொல்லியிருக்காங்களாம். அது சரிதான், விஜயும் சொல்லிட்டாராம். உடனே இதுதான் சரின்னு விஜயும் சொல்லிட்டாராம். அதே மாதிரி தாவேக்காவில பதவி கேட்டு பல கோடீஸ்வர அரசியல் தலைவர்கள்லாம் அணுகுனாங்களாம். அவங்கள்ட்ட கட்சியோட பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் இருபத்தஞ்சு வருஷமா எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம எங்க தலைவருக்காக வால் போஸ்டர் ஒட்டுனவங்க இருக்காங்க, அவங்களெல்லாம் பாதியில ஒண்ணும் கலட்டி விட்டுற முடியாது, நாங்க எந்த முடிவெடுத்தாலும் அவங்கள மனசுல வச்சுதான் முடிவெடுப்போம்னு தெளிவா சொல்லிட்டாராம். இந்த தகவல் வெளியே பரவுனதால தொண்டர்களும் உற்சாகமா இருக்காங்களாம். அவங்க கிட்ட ஆனந்த் சொல்ற ஒரே அட்வைஸ் என்ன தெரியுமா? உங்க ஒவ்வொருத்தரோட பூத்துலையும் முன்னூத்தி ஐம்பது ஓட்ஸ் நமக்கு விழுகிற மாதிரி பாத்துக்கணும்.
நான்கு முனை போட்டியில அதுதான் நம்ம ஜெயிக்க வைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வராராம். இதே கருத்தை தான் தாவேக்கால புதுசா இணைஞ்ச பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் ஆதவ் அர்ஜுனாவும் பூத் கமிட்டி மீட்டிங்ல அறிவுறுத்திட்டு வந்தாராம். அதே மாதிரி விஜய் போற இடத்துல எல்லாம் மாஸ்க் காட்டணும், சின்ன பையன் இவன் என்ன அரசியல்ல பண்ணிடுவான்னு சொல்றவங்களுக்கு நம்ம செல்வாக்கு என்னன்னு காட்டணும்னு மறைமுக உத்தரவும் பறந்திருக்கான். அதனாலதான் கோயம்புத்தூர்லயும் மதுரையிலையும் கூடுன கூட்டம்னு உளவுத்துறையும் தங்கள் தரப்புக்கு அரசுக்கு ரிப்போர்ட் போட்டிருக்கான். அது சரி, கத்துக்குட்டின்னு நினைச்சவங்க எல்லாம் கலங்கி போயிருக்காங்கன்னு சொல்லுங்க என்கின்றனர் விவரம் அறிந்த அரசியல் விமர்சகர்கள். அது மட்டும் இல்லாம காசு கொடுக்காம இந்த காலத்துல இவ்வளவு கூட்டம் வருவதை அவ்வளவு எளிசா எடுத்துக்க முடியாது அப்படின்னு திமுக தலைமைக்கு வேண்டப்பட்டவங்களும் அந்த கட்சியோட தலைவர் காதுல கிசுகிசுக்கிறாங்களாம். அப்படியே நம்ம பகல்காம் தீவிரவாத தாக்குதல் விவகாரத்துக்குள்ள வந்துருவோம். காஷ்மீர் பகல்காம் தீவிரவாத தாக்குதல்ல நாட்டின் இறையாண்மைக்கு எதிராக பேசுபவர்களை விவாதங்களுக்கு தொலைக்காட்சி நிறுவனங்கள் கூப்பிடவே கூடாதுங்க. இது நம்ம ராணுவ வீரர்களை சோர்வடைய செஞ்சிரும். பயங்கரவாதிகளுக்கு எதிரான நடவடிக்கைகள்ல இந்தியா ஒன்றுபட்டு நிக்குது அப்படிங்கிறத காட்டுற விதமா தொலைக்காட்சி நிறுவனங்கள் நடந்துக்கணும் அப்படின்னு அவசர அவசரமா மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை எல்லா காட்சி ஊடகங்களுக்கும் ஒரு சுற்றறிக்கை அனுப்பியிருக்காங்க. இதை இப்படியே ஏத்துக்கிறதா அல்லது அரசின் செயல்பாடுகள்ல குறை இருந்தா அதை எப்படி ஒளிபரப்புறதுன்னு தெரியாம ஊடகங்கள்லாம் தடுமாறி நிக்குதான். இதுக்கு தீர்வு ஏற்படுற வகையில தெளிவான கைட்லைன் சொன்ன அரசே வெளியிடணும் அப்படின்னு கோரிக்கை எழுந்திருக்கான். இது ஒரு பக்கத்துல இருக்க, பாகிஸ்தானுக்கு எதிராக போர் தொடுக்கணும் அப்படிங்கிற விஷயத்துல தீவிரமா இருக்காராம் பிரதமர் மோடி. அதனுடைய வெளிப்பாடுதான் மத்திய பிரதேசத்துல இருக்கக்கூடிய ராணுவ தளவாட தொழிற்சாலையில பணியாற்றக்கூடிய ஊழியர்கள் அவங்க ரெண்டு நாளுக்கு மேல விடுப்பு கேட்டா அது எல்லாம் ரத்து செய்யப்பட்டுட்டு வருதான். அதுக்கு காரணம் ஏப்ரல் மாதத்துல தயாரிக்க வேண்டிய ராணுவ தளவாட பொருட்கள் இன்னும் முழுசா தயாராகலையாம். அதனாலதான் இந்த முடிவுன்னு அந்த தொழிற்சாலையின் செய்தி தொடர்பாளர் அறிக்கையே கொடுத்திருக்காருங்க. பாகிஸ்தான் முன்னாள் பிரதமர் இம்ரான் கான் கட்சியை சேர்ந்த அந்நாட்டு எம்பி ஷேர் அப்துல் கானிடம் இந்தியாவோட போர் வந்தா என்ன செய்வீங்க அப்படின்னு அந்த நாட்டு நிருபர்கள் கேள்வி கேட்டிருக்காங்க. அதுக்கு அவரு கொஞ்சம் கூட யோசிக்காம நான் இங்கிலாந்துக்கு போயிடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதனை அடுத்து அவரை அந்நாட்டு சமூக ஊடகங்கள்ல பாகிஸ்தானியர்கள்லாம் வறுத்தெடுக்கவும் ஆரம்பிச்சிருக்காங்க. இதற்கிடையில கர்நாடகால ஆளும் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த அமைச்சர் சமீர் கான் அப்படிங்கிறவரு, நான் இந்தியன், நாங்கள் இந்துஸ்தானி, மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா கேட்டுக்கொண்டால் நான் Suicide Bomber கூட மாறி பாகிஸ்தான் மீது தாக்குதல் நடத்துவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரா. கர்நாடகா முதல்வர் சீதாராமையாவோ போரை தவிர்க்கலாம், பயங்கரவாதிகளை மட்டும் குறி வச்சு தாக்கினா போதும் அப்படின்னு சொல்லி வந்த நிலையில அவரது அமைச்சர் ஒருவரே சூசைடு பாமா மாறுவேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறதும் தேசிய அளவுல பேசுபொருள் ஆகியிருக்கு.
இந்தியா பாகிஸ்தான் போற கூட தடுத்துற முடியும் போல இருக்கு. ஆனா பாஜக காங்கிரஸ் கட்சிக்கு இடையில நடக்கிற பனி போற தடுக்கவே முடியாது அப்படிங்கிறாங்க டெல்லி வாலாக்கள். ஜாதிவாரி கணக்கெடுப்பு தங்களுக்கு கிடைத்த வெற்றி அப்படிங்கிறத எல்லா மாநிலங்கள்லயும் கட்சி நிர்வாகிகள் ஊர் ஊரா போய் பறைசாட்டணும் அப்படின்னு காங்கிரஸ் கட்சியோட பொதுச் செயலாளர் கே சி வேணுகோபால் கடிதமே எழுதியிருக்காரு. மேலும் ஜாதிவாரி கணக்கெடுப்பு முடிவடைந்த பின்னர் தனியார் நிறுவனங்கள்லையும் ஜாதிவாரி இடஒதுக்கீடு வழங்கணும் அப்படிங்கக்கூடிய கோரிக்கையை வலியுறுத்தி இப்பவே பரப்புரையை தொடங்குங்க அப்படின்னு தன்னோட கட்சி நிர்வாகிகளுக்கு கே சி வேணுகோபால் வலியுறுத்தி இருக்காராம். இதுக்கு சட்டத்துல இடமும் இருக்கு அப்படின்னு அவரும் சில விஷயங்களை சுட்டி காட்டியிருக்காரு. இதையெல்லாம் பார்க்கும்போது இருதலை கொல்லி பாம்பா பாஜக சிக்கி தவிக்கிறது மாதிரி தெரியுது அப்படின்னு டெல்லி வட்டாரங்கள்ல பேசப்படுதான். ஜாதிவாரி கணக்கெடுப்பை வலியுறுத்துறவங்க எல்லாம் அர்பன் நக்சல்கள் அப்படின்னு போன வருஷம் ஏப்ரல் இருபத்தி எட்டாம் தேதி தொலைக்காட்சி ஒண்ணுக்கு பேட்டி கொடுத்த பிரதமர் மோடி பேசினதை காங்கிரஸ் தலைவர்கள் இப்ப சமூக வலைதளங்கள்ல பரப்பி ட்ரெண்ட் பண்ணிட்டு வர்றாங்களா. கூடவே இது காங்கிரஸ் கட்சிக்கு கிடைத்த வெற்றி அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. இதற்கிடையில தான் அமெரிக்காவுக்கு போயிருந்தாரு ராகுல் காந்தி. அங்க பிரவுன் பல்கலைக்கழக மாணவர்கள் மத்தியில பேசினாரு. அப்ப அவர் சீக்கிய மாணவர் ஒருவர் எந்திரிச்சு எங்க சமூகத்துக்கு எதிராக காங்கிரஸ் செயல்படுது அப்படின்னு பேசியிருக்காரு. அதுக்கு பதிலளிச்ச ராகுல் காந்தி, காங்கிரஸ் செய்த எல்லா தவறுக்கும் நானே பொறுப்பேற்கிறேன், இனிமேல் அந்த மாதிரி நடக்காது. அதே நேரத்துல பொற்கோயில்ல தாக்குதல் நடந்தப்ப நான் காங்கிரஸ் கட்சியில எந்த பொறுப்புலையும் இல்ல, இருந்தாலும் தவற நான் ஒத்துக்கிறேன், அதுக்காக வருந்துகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காராம். இதே கூட்டத்துல கடவுள் ராமர் ஒரு புராண கதை அப்படின்னு ராகுல் காந்தி பேசினதுக்கு பாஜக கடுமையான கண்டனமும் தெரிவிச்சிருக்கு. இந்த விவகாரம் விடாது கருப்பு மாதிரி தொடர்கதையாகி வருவதா அரசியல் விமர்சகர்கள் சொல்றாங்க. ராகுலோட ஒவ்வொரு நடவடிக்கையும் கூர்ந்து கவனித்து வரக்கூடிய வலதுசாரிகள் இதை எப்படி பெருசாக்கலாம் அப்படின்னு யோசிச்சு வர்றதாகவும் சொல்லப்படுது. ஆனா ராமர் கோயில் கட்டி முடிக்கப்பட்டா இனி இந்த விவகாரம் மக்கள் மத்தியில தாக்கத்தை ஏற்படுத்தாது. அதான் கட்டி தான் முடிச்சுட்டாங்க இல்லைங்க, அந்த தொகுதியிலேயே உங்களை டெபாசிட்டும் காலியாக வச்சுட்டாங்களே, இன்னுமா ராமர் அரசியல் அப்படின்னு கேட்டுற மாட்டாங்களா அப்படின்னு கேட்கக்கூடிய டெல்லி புள்ளிகளும் இருக்காங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் நிறைய அரசியல் அப்டேட்டுகளோடு உங்களை சந்திக்கின்றோம். நன்றி.